ஹலோங்க, இன்றைக்கி வந்துட்டு ஒரு சின்ன ரெசிபி video பார்க்கலாம். களியும் karuvadu குழம்பு, இது நிறைய பேருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த video தான் பார்க்க போகிறோம். நான் வந்து என்னோடய ஸ்டைலில் karuvadu குழம்பு வச்சுருக்கேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பிடிக்கும். ரொம்ப சிம்பிள் தாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? எனக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு களி செய்யலாம். களிக்கு வந்துட்டு நான் ஒன்றரை கிளாஸ் அளவு மாவு எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஒன்றரை கிளாஸ் மாவுக்கு வந்துட்டு நீங்கள் மூணு மூணுலேருந்து நாலு கிளாஸ் வரைக்கும் தண்ணி வைக்கலாம். நான் ரெண்டு கிளாஸ் தண்ணியை வந்துட்டு கொதிக்க வைக்க போகிறேன். அதனால் ரெண்டு கிளாஸ் தண்ணியை வந்துட்டு மாவில் கரைச்சிக்கிறேன். அதே மாதிரி உப்பு போட்டுக்கணும் மறக்காமல். உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கிட்டு மீதி ரெண்டு கிளாஸ் தண்ணியை வந்துட்டு நான் பாத்திரத்தில் ஊற்றி கேஸில் வச்சுருக்கேன். அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே ஊற்றணும். இல்லைன்னா கட்டி போட்டுரும், அடி பிடிச்சிரும். நீங்கள் வந்துட்டு கைவிடாமல் கிளறிட்டே ஊற்றிட்டிங்கன்னா அது வந்துட்டு நல்லா கெட்டி பதத்துக்கு வரும். அது வந்துட்டு எப்படி வந்துருச்சுன்னு பார்க்கலாம்னா, நம்ம தண்ணியில் கையை தொட்டு அந்த மாவில் வந்துட்டு வச்சு பார்த்தோன்னா கையில் வந்துட்டு ஒட்டாமல் வரணும். அதுதான் வந்துட்டு அதோட களியோட பதம் வந்துட்டு. அது வந்துட்டு அந்த மாதிரி வந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா இன்னும் கூட நல்லா கெட்டியாகி நல்லா களி வந்துட்டு நம்ம உருண்டை பிடிக்கிற ஷேப்பில் வந்துட்டு வந்துடும். அது வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு karuvadu குழம்பு. karuvadu குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு நான் காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். என்னென்ன காய் கட் பண்ணி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் அண்டு உருளைக்கிழங்கு, மாங்காய் இருந்துச்சு, அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி karuvadu வந்து சுடு தண்ணி வச்சு சுடு தண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா ஸ்மெல் அதிகமாக வராது. நெக்ஸ்ட்டு தாளிப்பு பார்க்கலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பூ பூண்டு ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க முழுசாக. அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு நல்லா ரெண்டுத்தையும் வதக்குனதுக்கப்புறம் காய் அரிஞ்சு வச்சுருக்க காயெல்லாம் போட்டுக்கலாம். கத்திரிக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு இது மூணுத்தையும் போட்டுக்கிறேன். சேர்த்துட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளி கரைசல், புளி புளி வந்துட்டு நான் ஆல்ரெடி சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தேன், டக்குன்னு ஊறிடும். அதை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப வந்துட்டு காரம், அப்புறம் உப்பு செக் பண்ணி பார்த்து உப்பு நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு அது நல்லா கொதி வந்து சுண்டுனதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் karuvadu போடணும். karuvadu போட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்குலாம் மூடி வச்சுருங்க. சூப்பரான களியும் karuvadu குழம்பும் ரெடிங்க.